ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 512, போதனை நாள் 14/10/1980 செவ்வாய்க்கிழமை. நல்ல காரியங்களில் ஈடுபட, தீயதிலிருந்து விலக, சாஸ்திர ஈஸ்வர மூர்த்திகளை முதலில் நம்பி ஈசனுக்கு பயப்படுகிறான். தீமையில் ஈடுபட்டால் தண்டனை தருவான் என்று. அஃது அப்போது தேவையே. பிறகு செய்வோன் நானன்று என்று அறியத் தொடங்கினால் ஈஸ்வர பயமும் நீங்கிவிடுகிறது. ஜீவன் ஈசனுடன் ஒன்றாகி விடுகிறது. அதுவே ஜீவன் முக்த நிலை. விபரீதங்கள், பிரதிகூலங்களிலிருந்து ஏற்படும் விக்ஷேபங்கள், கலக்கங்கள், ஆத்திரங்கள் நசிக்க, செய்வோன் நான் அல்லன் என்று திடப்பட, ஈஸ்வர பயம் ஒழிய, சூழ்நிலையை ஏற்று சூழ்நிலைக்கு சரண்டர் செய்தே ஆக வேண்டும். அதுவே பிரபத்தியாகும். பிரபத்தி என்றால் கம்ப்ளீட் செல்ஃப் சரண்டர். விக்ஷேபம் என்றால் மென்டல் ஆசிலேஷன்ஸ். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.